கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் castro சார். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
30 நாள் வந்து அரசியல் பேச்சே பேசாத நடிகரும் தவெக தலைவரும் விஜய் அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து அரசியல் கருத்தை பேசியிருக்காரு. கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு மீண்டு வந்த விஜய் அவர்கள் வந்து திமுக ஆட்சி வந்து வீட்டுக்கு அனுப்புன்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காரு திமுக நோக்கி. முக்கியமா பார்த்தோம்னா விவசாயிகளுக்கு பாதுகாப்பான ஆட்சி திமுக ஆட்சி இல்லைன்ற கருத்தை கூட வச்சிருக்காரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, விஜயை பொறுத்தவரை வந்து விவசாயிகளுக்கு பாதுகாப்பான ஆட்சியை கொடுக்கறது வந்து மோடி அமித்ஷா தான் விஜயை பொறுத்தவரை.
ம். ம்.
ஏன்னா 200 விவசாயிகளை படுகொலை செய்யப்பட்டாங்க.
ம்.
ஒரு வருஷமா போராடி டெல்லியில வந்து ஜந்தர் மந்தர்ல, டெல்லியோட வெறிப்புற பகுதிகளில், தென்பகுதி தென் டெல்லியில வந்து 200 விவசாயிகள் ஒரு வருஷமா போராடி பனியிலையும் குளிர்லையும் வெயில்லையும் பாதிக்கப்பட்டு கொடூரமா செத்து போனாங்க.
பஞ்சாப் ஹரியானா. ம். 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 ஓகே.
விஜய் வந்து ஓனர், விஜய்க்கு ஓனர் வந்து பாத்தீங்கன்னா துக்ளக் குருமூர்த்தி, மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி ஐயர், தவெகவுக்கு விஜய்க்கு owner.
ம். Okay.
Narendra Modi, Amit Shah, BJP, RSS, மோகன் பகவத் நாக்பூர்ல இருக்கார்ல அவரு.
ம்.
அப்ப விஜய் பொறுத்தவரை வந்து தமிழ்நாடு அரசு எப்படி விவசாயிக்கு ஆதரவான ஒரு ஆட்சியா இருக்கும்?
ம்.
விஜயை பொறுத்தவரை வந்து டெல்லியில இருக்கக்கூடிய மத்திய அரசு தான் வந்து விவசாயிகளுக்கு சிறந்த ஆட்சியை கொடுக்குற ஆட்சி.
என்ன சார் கொள்கை எதிரி அவங்களாம் அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல 200 விவசாயிகளை கொண்டிருக்காங்கல்ல, அதுதானே விஜய்க்கு வந்து பெருமையா இருக்கு.
ம்.
அதெல்லாம் எது விஜய் பேச மாட்டாப்ல.
ம்.
அப்ப வந்து ஒரு ஷூட்டிங்ல இருந்தாப்ல, அநேகமா பீஸ்ட் படம் நினைக்கிறேன், பீஸ்டோ ஏதோ ஒரு படம் ஷூட்டிங்ல இருந்தாப்ல, அதான் பல படங்கள் கோட்டு கிட்டு இருந்தாப்ல அவர்.
ஈஸ்ட்டு அப்புறம் அந்த கோட்டு. ஆமா.
அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து கொந்தளிக்கல, எப்படி வந்து விவசாயிகளுக்கு எதிராக 200 பேரை கொண்டீங்களான்னு சொல்லி மோடி அமித்ஷா பாட்டு கொந்தளிக்கல.
ம்.
அப்ப அமைதியா தான் இருந்தாரு.
ம்.
இப்போ ஒரு 10 மூடை நெல்லு வந்து தண்ணியில விழுந்திருக்கும் போல, இந்த மழை பெஞ்சு டெல்டா மாவட்டத்துல.
ம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தாவேகாக்காரங்க, இந்த பாஜக சங்கி, RSS கும்பல், இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஸ்பாட்டுக்கு போயிட்டாப்ல. 10 மூடை நெல், அந்த பருத்தி மூட்டை குடன்லேயே இருந்திருக்கலாமேன்னு சந்தான காமெடி பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு 10 மூடை வந்து தண்ணியில போயிருச்சு, மழையில அடிச்ச மழையில.
இது எதிர்பாராத ஒரு சம்பவம் தான்.
எதிர்பாராத ஒரு சம்பவம், ஒரு ஆக்ட் ஆஃப் காட் இன்சிடென்ட், இயற்கையுடைய ஒரு இன்சிடென்ட் அது, ஆக்ட் ஆஃப் காட்னு சொல்லுவாங்க சட்டத்துல.
எந்த
அது மாதிரி.
ஒரு அரசு இப்படிலாம் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா இயற்கையான அந்த சம்பவத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த 10 மூடை நெல்லை வச்சு ஷூட்டிங் போட்டாங்க.
ஆமா. ம். ம்.
திமுக நெல் கொள்முதல் பண்ண மாட்டேங்குது, திமுக விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, நெற்பயிர்கள்லாம் சேதமாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை போட்டு அதை அந்த 10 மூடை நெல் விழுந்ததை பார்த்து விஜய் இந்த அறிக்கையை விடுறாப்புல.
ம். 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 ம்.
அதனால விஜயை பொறுத்தவரை என்னன்னா, கஜா புயல் திமுக என்ன செஞ்சுன்னு தெரியும்.
ம். ம்.
கடந்த 4 வருஷமா வந்த புயல்கள்ல விவசாயிகள் டெல்டா மாவட்டத்துக்கு மத்திய அரசு எந்த நிதியும் ஒதுக்கல.
ம். ஓகே.
விவசாயிகள் தமிழ்நாட்டில் எந்த இழப்பீடு ஏற்பட்டாலும், எந்த இழப்பு ஏற்பட்டாலும் மத்திய அரசு ஒரு பைசா கூட ஒதுக்காது.
ம்.
திமுக எப்படி அதை ஹேண்டில் பண்ணுச்சுன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எப்படி களத்துல போய் விவசாயிகளை பார்த்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையுமே, முக்கியமா டெல்டா மாவட்டம்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
இப்ப விஜயை பொறுத்தவரை 200 விவசாயிய ரோட்ல போராட விட்டு பனிலையும் வெயிலையும் குளிர்லையும் விட்டு படுகொலை செய்த போராடி ஒரு பிரதமர் ஊருக்குள்ளே இருந்துட்டு போய் பார்க்கல விவசாயிய.
ம். ம்.
அவங்க விவசாயிகளுக்கு ஆதரவான ஆட்சியா? இல்ல இல்ல விவசாயிகளுக்கு எந்த இழப்பீடு ஏற்பட்டாலும் சரியான நேரத்தில் நெல் கொள்முதல் செஞ்சு மானியங்கள் வழங்கி விவசாயிகள் தேவையான அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் செஞ்சு
ம். ம்.
ம்.
எல்லா டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் ப்ராப்பரா பண்ணி, எல்லா சப்ளை சிஸ்டம் ப்ராப்பரா பண்ணி, அவங்களுக்கு தேவையான எல்லா உபகரணங்களையும் கொடுத்த திமுக ஆட்சி விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சியா?
ம். ம்.
முதல் விஜய் இதை விளக்கணும். இந்த அறிக்கையை விடுறதுக்கு முன்னாடி விஜய் இதை முதல் விளக்கணும்.
ம்.
அந்த அறிக்கையில சும்மா அந்த திமுக ஆட்சியாளர் வீட்டுக்கு அனுப்புவேன், காட்டுக்கு அனுப்புவேன், நீங்க வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வீடு தான் ஞாபகம் வரும் விஜய்க்கு.
ம்.
விஜயை பொறுத்தவரை வீடு ஆபீஸ்ல தான் இருப்பேன், நீங்க என்னைய பழிவாங்கோங்கன்னு பேசுற ஆளு.
ம். ம்.
அப்ப அவருக்கு வீடு ஆபீஸ் மட்டும் தான் தெரியும். மக்களை பத்தியோ களத்தை பத்தியோ விவசாய நீ விவசாய நிலத்துக்கு முதல் போயிருக்கியா? டெல்டா மாவட்டத்துக்கு நீ முதல் போயிருக்கியா? டெல்டா மாவட்டத்துல எத்தனை ஊர் இருக்கு உனக்கு தெரியுமா?
ஓகே, எங்க டெல்டான்ற தமிழ்.
எத்தனை ஆறு தமிழ்நாட்டுல ஓடுதுன்னு உனக்கு தெரியுமா? விவசாயத்தை எப்படி பண்றேன்னு உனக்கு தெரியுமா? நாத்து நடுறது, கிளைய இருக்கிறது, அறுவடை பண்றது, கொள்முதல் பண்றது, கொள்முதல் நிலையங்களை பத்தி உனக்கு தெரியுமா?
ம். ம். ம்.
வேற ஹவுஸ் பத்தி உனக்கு தெரியுமா? இப்ப நான் இத்தனை கான்செப்ட் சொல்லிட்டேன்.
ம்.
நான் ஒரு விவசாய குடும்பம் தான்.
ம்.
அப்போ உனக்கு என்ன தெரியும் விவசாயத்தை பத்தி? உனக்கு வரப்பு வெட்டிருப்பியா?
ஆனா நீங்க வந்து
வாய்க்கால தண்ணி பாய்ச்சிருப்பியா? என்ன பண்ணிருக்க நீ? எதுக்கு நீ தெரியாத கான்செப்ட் நீ எதுக்கு பேசுற? திமுக ஆட்சியாளர் வீட்டுக்கு அனுப்புவேன்ற, அப்ப பாஜக ஆட்சியாளர் என்ன பண்ண போற? பதில் சொல்லுங்க முதல்ல. பாஜக தான் விவசாயிகளுக்கு எதிராக மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுக்க மாட்டான், குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்க மாட்டான்.
ஓகே.
விவசாயிகளுக்கு எதிராக கார்பரேட்டை கொண்டு வந்து பூத்துறான் விவசாயத்துக்குள்ள.
ம்.
ஃபார்மர்ஸ் ஆக்ட் பில் யார் கொண்டு வந்தா?
ம்.
ஃபார்ம் பில்லு 3 சட்டம் யார் கொண்டு வந்தா? விவசாய சட்டம் அதானிக்கு ஆதரவா? லாஜிஸ்டிக்ஸ், அதானி லாஜிஸ்டிக்ஸ்க்கு ஆதரவா? பாஜக 3 சட்டம் கொண்டு வந்தான்ல ஃபார்ம் லாஸ், அதை நிறுத்தியா?
ம்.
அப்ப என்ன பண்ணிட்டு இருந்த? அப்போ பாஜக தான் விவசாயிகளுக்கு எதிராக இருக்கு. விவசாயிகளை ஒழிக்கணும், கார்பரேட் மயமாக்கணும் விவசாயத்தை சொல்லிக்கிட்டு அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரின்னு கொண்டு வந்துகிட்டு இருக்கான்.
ம்.
அதானி அக்ரோ அப்படின்னு கொண்டு வரேன், அம்பானி அக்ரோன்னு கொண்டு வரேன், ரிலையன்ஸ் அக்ரோன்னு கொண்டு வரேன், ரிலையன்ஸ் அக்ரிகல்ச்சர்னு கொண்டு வரேன்.
ம்.
அதை எதிர்த்து நீ குரல் கொடுக்க மாட்ற. நீ வந்து இப்ப திமுக வந்து திமுக என்ன பண்ணுச்சு விவசாயிகளுக்கு எதிராக? கொடுமை என்ன பண்ணுச்சு?
ம்.
முத்தமிழர் டாக்டர் கலைஞர் எவ்வளவு நலத்திட்டம் கொடுத்துருக்காரு தெரியுமா விவசாயிக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் எவ்வளவு பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா விவசாயிக்கு? அது உனக்கு என்ன தெரியும்? முதல்ல விவசாய குடும்பமே நீ கிடையாது.
விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வாங்கினே திமுக ஆட்சி தான்.
அதான் நான் சொல்றேன். இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும் தோழர், நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் நம்ம டீப்பா பேசினா நிறைய பேசலாம் திமுக விவசாயிகள் செஞ்சதை.
ஆ. ஆ.
முக்கியமா சொல்ல போனா மின்சாரம், தண்ணீர், ஃபெர்டிலைசர்ஸ், என்ன அதுக்கடுத்து வந்து மானியம், இழப்பீடு, இந்த 5 மட்டும் எடுத்துக்கணும்.
ம். ஓகே. ம்.
ரொம்ப டீப்பா பேசினா திமுக விவசாயிகள் செஞ்சதை நம்ம பேசணும்னா 10 பாட்டு போடணும், பல மணி நேரம் பேசணும் நம்ம.
ம்.
அவ்வளவு செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நீ என்ன செஞ்ச? விவசாயத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? முதல்ல தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? எந்த மாவட்டத்துல என்னென்ன பயிர்கள் விளைவிக்கப்படுதுன்னு உனக்கு தெரியுமா?
ம்.
எந்த மாவட்டத்துல என்ன மாதிரி சீதோஷ நிலை, இயற்கை சூழல் இருக்கு, எந்த பயிர்களுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு தெரியுமா? எத்தனை மாவட்டம் நீ போயிருக்க? தமிழ்நாட்டுல முதல்ல எத்தனை மாவட்டம் உனக்கு தெரியும்? முதல் வயலுக்கு நீ போயிருக்கியா சொல்லு, அதுக்கு பதில் சொல்லு முதல்ல.
ஆமா, நெல்ல இருந்ததே அரிசி தானே அவருக்கு தெரியாது.
நீங்க யோசிச்சு பாருங்க தோழர், உனக்கு ஒண்ணுமே தெரியாது விவசாயத்தை பத்தி. நீ எதுக்கு இதை பத்தி பேசுற? சும்மா வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வீட்டுக்கு அனுப்பு. அதான் வீட்டுக்கு அனுப்புறதுதானே ஒரு வேலை. நானும் வீட்டுக்கு வந்துருவேன், இந்த பஞ்சாயத்தானாலும் வீட்டுக்கு வந்து ஒளிஞ்சுக்குவேன்.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் வீட்டுல உட்காந்துருக்கேன், நீங்களும் உட்காருங்கன்னு சொல்ல வர்றாரு.
அதுதான் நான் சொல்றேன். நாங்கெல்லாம் வீட்டுக்கு உட்கார மாட்டோம். உதயநிதி எல்லாம் வந்து வீட்டிலே உட்காரல, மழை பெய்து சுத்திட்டு இருக்காரு, சென்னை முழுக்க சுத்தி இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்காரு, களப்பணி பாத்துட்டு இருக்காரு.
ஆமா.
களத்துல நிக்கிற தலைவர்கள் தான் உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலினும்.
ம்.
நீ வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு மழை பெஞ்சா கூட அறிக்கை விடுவேன், மழையே பெய்யாதே அப்படின்னு அறிக்கை விடுவ. நீ புயல் வந்தா புயல் வராதே அப்படின்னு அறிக்கை விடுவார். இப்ப விஜய் எல்லாம் சிஎம் நிலைமை யோசிச்சு பாருங்க. தொலையார் இந்த ஆளுக்கு தொலையார் ஜெயலலிதா அம்மா இந்த ஆளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
ம்.
தலைவா லீடு, டைம் டு லீடு, நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க.
ம்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து ஜெயலலிதா அம்மா பார்த்து இந்த ஆளுக்கு ஒரு வெறி. நம்ம திரைத்துறையில் நீ பெரிய, திரைத்துறையில் நீ பெரிய ஸ்டார்லாம் ஒன்றும் கிடையாது, என்டர்டைனர் அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா நீ பெரிய உச்சபட்ச நடிகை, மகா நடிகைலாம் கிடையாது. அந்த அம்மா வந்து நம்ம இப்படி ஆக்கி நடத்தி விட்டுருச்சு, அசிங்கப்படுத்திருச்சு அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா சிஎம்மா இருக்கப்ப. அப்ப இவருக்கு ஒரு ஆசை, நம்மளும் சிஎம் ஆகி நம்மளும் அதே மாதிரி வரணும், நம்மகிட்ட பணம் இருக்கு, நடிகனா இருக்கும், புகழ் இருக்கு, பேர் இருக்கு, எல்லாம் இருக்கு, என்னடா அதிகாரம் நம்மகிட்ட இல்லையடா. அப்ப இந்த ஆள் அப்படியே ஜெயலலிதா மாடல் தான் ஃபாலோ பண்றோம். அந்த அம்மா பாருங்க, வீட்டுல சாப்பிடும், சட்டசபைக்கு போகும், போயஸ் கார்டனுக்கு வந்துடும், வெளியே வராது.
ம்.
எதிர்கட்சி தலைவர் தான் சட்டமன்றத்துக்கே வராது, ஓபிஎஸ் அனுப்பிச்சு விட்டுரும்.
ம்.
நல்லா நீங்க பாருங்க, சிஎம் இருக்க மட்டும்தான் அந்த அம்மா சட்டசபைக்கே வரும்.
ம்.
போயஸ் கார்டன், சட்டசபை, வீடு, சாப்பாடு, தூங்குறது, செய்திகளை பாக்குறது, அறிக்கை விடுறது, இதுதான் நம்ம அரசியல்.
ம்.
அப்படி இருந்தாலும் அதை ஃபாலோ பண்றாரு தோழர். ஜெயலலிதா அம்மா பண்ணா கூட ஒரு லாஜிக் இருக்கு. அந்த அம்மா ஒரு சிறந்த எதிரி திமுக, மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓகே.
நீ சிறந்த எதிரியா? நீ யார் முதல்ல அரசியல்? நீ tvk vs dmk நீ கணவன் என்ன சொல்லிக்க, நைட் படைகளை படு தூங்குறப்ப நினைச்சுக்க, களத்துல நடக்காது.
tvk vs dmk சொல்றாருல. ம். ஓகே.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து நீ விவசாயத்தை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
இப்ப இதெல்லாம் என்னென்ன தோழர், இவங்க வந்து ஒரு 50 மாடல் அறிக்கை அடிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
பிறந்த நாளுக்கு ஒரு அறிக்கை, நினைவு நாளுக்கு ஒரு அறிக்கை, விவசாய மேட்டருக்கு ஒரு 10 அறிக்கை, எல்லா மேட்டருக்குமே 10 10 அறிக்கை அடிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
அந்தந்த டேட் வர்றப்ப விஜயோட சைனை மட்டும் வாங்கி அப்படி போட்டு போட்டு விட்டுறது, டேட்டை போட்டு போட்டு விட்டுறது.
டேட்டா போட்டு போட்டு விட்டுறது.
வேற மாடல் தான் எல்லாமே, டெம்ப்ளேட்டர்ஸ் தான் ஓட்டிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப என்னன்னா, விவசாய மேட்டர்ன்றப்ப இந்த பனிக்காலம், இந்த மழை காலம்ன்றப்ப விவசாய மேட்டர் வரும் கண்டிப்பா.
ம்.
இந்த டெம்ப்ளேட்டை போட்டு விடலான்றது ட்விட்டர் தான், சோசியல் மீடியா தான் அந்த கட்சி வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ட்விட்டர் கட்சின்னு சொல்ல வரீங்களா?
அதான் வெர்ச்சுவல் வாரியர். களத்துல எவனும் வாரியர் கிடையாது, வெர்ச்சுவல் வாரியர்.
ம்.
அதுதான் இவன் தான் அந்த பேரை கண்டுபிடிச்சது. நம்ம வெர்ச்சுவல் லேர்னிங் கேள்விப்பட்டிருக்கோம், வெர்ச்சுவல் அனிமேஷன் கேள்விப்பட்டிருக்கோம், வெர்ச்சுவல் வாரியர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அது இந்த கட்சி தான். அப்ப விஜயை பொறுத்தவரை அரசியலே ஆன்லைனு, வீடு, ஆன்லைன்.
ம்.
ஜெயலலிதா கிடையாது பண்ணி முதல்ல.
ம்.
அந்த அம்மா கூட களத்துல நிறைய வேலை பார்த்துருக்கு, சும்மா கிடையாது.
ஆமா.
நீ என்ன, நீ ஒண்ணுமே நீ பண்ணல களத்துல. நீ மக்களுக்கு நீ என்ன பண்ண? நீ முதல்ல நீ வாடு விவசாயியை பத்தி நீ வாடு பேசும் போது விவசாய சங்கத்தை கூப்பிட்டு சந்திச்சிருக்கியா நீ?
ம். பனையூர்
ஐயா கண்ணு ஒருத்தர் இருந்தாப்புல விவசாய சங்க தலைவர். யாரையாவது விவசாய சங்கத்துல யாராவது கூப்பிட்டு பேசியிருக்கியா, சந்திச்சிருக்கியா?
ம்.
முதல்ல விவசாயிகளோட வலி வேதனை உனக்கு தெரியுமா?
ம்.
அதை வந்து திமுக ஆட்சியாளர் வீட்டுக்குள்ள நீ அனுப்ப முடியாது. மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும், திமுக ஆட்சியாளர்கள் தான் அதிகாரத்தில் இருப்பாங்க.
ம். ஓகே.
நீங்க தான் வீட்டை விட்டு ஓட போறீங்க, நாட்டை விட்டு ஓட போறீங்க. அரசியல்ல தவெகவும் விஜயும் அகற்றப்படுவார்கள்.
ம்.
இதான் நடக்க போகுது.
ஓகே.
ஐயா, இந்த அறிக்கையில வெற்று அறிக்கை, தேவையில்லாத அறிக்கை.
ஆ.
என்னைய பொறுத்த திசை திருப்புற வேலை, கரூர் மற்ற திசை திருப்புற வேலை அது என்னைய பொறுத்தவரை. கரூர்ல உனக்கு 1000 பஞ்சாயத்து இருக்கு. கரூர்ல சிபிஐ நீ பாருங்க, அதை என்ன பண்ண போறான்னு பாருங்க. அமித்ஷா, மோடி, பிஜேபி, RSS, Vijay என்ன பண்ணது மட்டும் பாருங்க சிபிஐ வழக்குல.
ம்.
அப்போ உனக்கு சிபிஐ வழக்கு இருக்கு.
ம்.
அடுத்து இந்த பிரச்சாரத்துக்கு முயற்சி பண்றாங்க திரும்ப நவம்பர் மாசம்.
ம். ம்.
விவசாயிகள் குடும்பங்கள் எத்தனையோ பேர் வந்து எவ்வளவோ இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. நீங்க என்ன நலத்திட்ட உதவி செஞ்சிருக்கீங்க விஜய்? நீங்க அவங்களுக்கு விவசாயிகள் என்ன செஞ்சீங்க? உங்க காசு ஏதாவது கொடுத்து எடுத்து கொடுத்துருக்கீங்களா? விவசாயிகள் போராட்டத்துக்கு போய் நின்றுருக்கீங்களா நீங்க களத்துல? எதுல நீங்க போனீங்க? அல்ல, விஜய் வந்து விவசாயிகளை பத்தி பேச எந்த தகுதியும் கிடையாது. திமுக ஆட்சியாளர்களை பத்தி பேச எந்த தகுதியும் கிடையாது.
ம்.
திமுக ஆட்சியாளர்கள் களத்துல வேலை பாக்குறாங்க. நீ என்ன வேலை பார்த்த?
ஓகே.
உங்க தவெக நிர்வாகி என்ன வேலை பாக்குறாங்க?
ம்.
தவெக கட்சி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு? நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? தயவுசெய்து திமுகவோ விவசாயிகள் பத்தியோ திமுக ஆட்சியாளர்கள் பத்தியோ தமிழக மக்கள் பத்தி நீங்க தயவுசெய்து பேசாதீங்க. You are unfit for politics. என்னை பொறுத்தவரை எந்தவித அறிவும் கிடையாது.
ம். ம்.
கான்செப்டே தெரியாம வச்சு ஓட்டுறது அதான் சொல்ல வருத்தமா இருக்கு நமக்கு. கான்செப்ட் தெரிஞ்சுட்டு ஓட்டுனா கூட நம்ம பாராட்டுவோம், பரவாயில்ல.
ம்.
நம்ம ஒரு எதிரியா இருந்தா கூட ஒரு அறிவுள்ள எதிரியோட நம்ம மோதுறோம்னு சந்தோஷப்படுவோம்.
ம்.
எந்த கான்செப்டுமே விவசாயிகளை பத்தி தெரியாது, இந்திய அரசியலை பத்தி தெரியாது, தமிழக அரசியலை பத்தி, தமிழக வரலாறு தெரியாது, தமிழ்நாட்டோட அரசியல் கடந்து வந்த பாதை எதுவுமே தெரியாம குட்டாம்போக்கு அடிச்சு விடுறது.
ம்.
நான் அண்ணா எம்ஜிஆர்ன்ற உடனே எப்படி என்ன சொல்றது? அண்ணா எம்ஜிஆர் என்ன, நீ என்ன, அவங்க எளிமை என்ன, அவங்களுடைய தலைமைத்துவம், மனித பண்புகள் என்ன, நீ யாரு?
போட்டோஷாப் பண்ணிட்டுலாம் தலைவர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல அதுதான் சொல்ல, சோசியல் மீடியாலே வாழ்றாங்க. அண்ணாவை இவரையும் போட்டுறாங்க, அப்புறம் எம்ஜிஆர் இவரையும் போட்டுறாங்க, நம்ம குழப்பமா இருக்கு. இது வந்து ஸ்டாலினே இந்த மாதிரி பண்ண மாட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டார்.
ஒரு நாள் பார்த்தது இல்ல அதே.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட இந்த மாதிரி பண்ண மாட்டார். அண்ணாவோட எம்ஜிஆரோட தான் போட்டோ போட்டுக்கிட்டு நான் தான் அடுத்த அண்ணா, நான் தான் அடுத்த பெரியார், நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்க கூட அவங்க தனித்துவமா அவங்க இருக்காங்க. நான் அடுத்த கலைஞர் சொல்றாரா முதலமைச்சர் ஸ்டாலின்? என்னைக்கா சொல்லியிருக்காரா அடுத்த கலைஞர் நான் தான்? அந்த அவங்கள மாதிரி ஆக முடியாது யாருமே.
ஓகே.
நான் ஸ்டாலின், நான் உதயநிதி ஸ்டாலின், அவ்வளவுதான் அவங்க.
ம்.
நீங்க பார்த்தா அண்ணா நான் தான், எம்ஜிஆர் நான் தான், அது நான் தான், இது நான் தான், யாரா பார்த்தா நான் தான்றீங்க.
விஜயகாந்த் வேற இழுத்துட்டாங்க.
விஜயகாந்த் நான் தான்றீங்க, அடுத்து விஜயகாந்த்ன்றீங்க. இப்ப இது வந்து பேராபத்து தோழர். தவெகவோட அறிக்கைகளும் தவெக தலைவர் விஜயோட செயல்பாடுகளும் அரசியலும் தவெக நிர்வாகிகள் அனில் குஞ்சுகள், தவெக கட்சி நிர்வாகிகள், தவெக அனில் குஞ்சுகளோட அரசியல் என்பது தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து.
ம். ம். இதுல இன்னொரு ஒரு கருத்து என்னன்னா, நேற்றைய தினம் வந்து 41 குடும்பத்தை வந்து சந்திச்சிருந்தார் விஜய். அதுல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து 20 லட்சத்தை வந்து திரும்பி அனுப்பியிருக்காங்க. வீட்டுக்கு வரல, ஏன் எங்களை வந்து சந்திக்கலன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பாராட்டு உண்மையிலே.
ம்.
உண்மையிலே மானம் உள்ளவன்.
ம்.
உண்மையிலே வந்து என் குடும்பத்துல ஒரு உயிர் போயிருச்சு, என் உறவு, என் ரத்த பந்தம் போயிருச்சு, அதுக்கு பணமான விலை.
ம். ஓகே. ம்.
உன்னாலதான், உன்னுடைய கவனக்குறைவால, உன் கட்சியோடைய கவனக்குறைவால, நீ செய்த செயலாலே தான், உன்னோட கவனக்குறைவால, உன் தவறுகளாலதான் என் குடும்பத்தோட இலவு விழுந்திருக்கு.
ம்.
அதுக்கு நீ பணத்தை கொடுத்து ஈடு கட்டுறியா?
ம்.
அப்படிப்பட்ட பணமே எனக்கு வேணாம்னு தூக்கி எரிஞ்சான் பாருங்க. அந்த குடும்பத்தை நான் பாராட்டுறேன், தலை வணங்குறேன்.
ஓகே.
உண்மையான தமிழன், மான தமிழன், தலை வணங்குறேன்.
ஓகே. ம்.
அப்படின்னா தொழர் 20 லட்சம் ரூபாய் போட்டாச்சுன்னு இப்படி ஒரு போடுறாங்க. ஹெட் ஆபீஸ், அந்த டிவிக்கு ஹெட் ஆபீஸோட அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல விஜய் இப்படி கை வச்சிருக்காரு, 20 லட்சம் போட்டாச்சுன்னு போடுற ஒரு நக்கலா போடுறேன்னா எதை விழுந்திருக்குப்பா?
ம். ம்.
உன் குடும்பத்துல நம்ம குடும்பம் நடந்தாலும் அந்த வழி தெரியும், வேணா தெரியும்.
ம்.
அடுத்த வீடு நடக்கிற வரைக்கும் நமக்கு எல்லாம் என்ன வழி தெரிய போகுது நமக்கு?
ஆமா.
தன்னோட தொண்டர்களும் தன்னோட மக்கள் தன்னை நம்பி பார்க்க வர ரசிகர்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாத விஜய் தவெக தமிழகத்தை எப்படி பாதுகாப்பு நான் கேட்கிறேன்.
ம்.
எவ்வளவு பெரிய அவலம் யோசிச்சு பாருங்க நீங்க. அதனால வந்து அவன் மானத்தமிழன் பணத்தை திரும்ப கொடுத்துட்டான்.
ஓகே.
நான் கேட்கிறேன், ஆறுதல் சொல்லு, நீ வாயா கரூருக்கு, நீ எதுக்கு அவங்க கூப்பிடுற? மாமல்லபுரம் சென்னைக்கு நீ ஸ்டார் ஹோட்டலுக்கு எதுக்கு கூப்பிட்டு இருக்க? இறந்து போன வீட்டுக்கு இப்ப பணத்தை கூப்பிட்டு நீங்க அங்கேயே அஞ்சலி செலுத்தி போடுவீங்க, வாக்கியரிசி போடுவீங்களா? சொல்லுங்க தோழர்.
போட முடியாது.
அஞ்சலி செலுத்த நீ களத்துக்கு போகணுமியா? நினைவிடம் இருந்தா அங்க போய் அஞ்சலி செலுத்து, சுடுகாட்டுல போய் அஞ்சலி செலுத்து, வீட்டுல போய் அஞ்சலி செலுத்து.
ம். ம்.
நீ வரணும், நீ அவங்கள வர வைக்கிற, நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற நீ.
ம்.
நான் கேட்கிறேன், இப்ப இது எவ்வளவு பெரிய மோசமான முன்னுதாரணம் பாருங்க.
ஓகே.
ஆறுதல் வழங்கும் விழா உலகத்திலே முதமா நடத்துனது, இந்திய தமிழக அரசியல் வரலாற்றிலே ஆறுதல் வழங்கும் விழா நடத்துனது தவெகவும் விஜய் தான்.
ம்.
ஆக இது வந்து தமிழக அரசியல்ல மிகவும் வருத்தப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய ஒரு நிகழ்வா நான் பாக்குறேன். நான் கோவப்படல, வேதனை ஆதங்கத்தை கொட்டுறேன்.
ம். ம். Okay okay. ம்.
இது தயவு செய்து தமிழக மக்கள், தமிழக மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமூக மக்களும் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
விஜய் அரசியல், தவெக அரசியல், தவெக நிர்வாகிகள், தவெக கட்சியினர், அனில் குஞ்சுகள் அரசியல் என்பது தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து.
ம்.
இது நல்ல அரசியல் அல்ல, அறமற்ற அரசியல்ன்றது என்னுடைய கருத்து.
நன்றி தோழர்.